ஸ்ரீ கருப்பணசாமி திருவடி போற்றி. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி பிரச்சனை நீங்கள், அதாவது மனைவி சொல் கணவன் கேட்க எளிமையான பரிகாரம், அதை பற்றி நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு பொண்ணோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து இருந்தால் கணவன் மனைவி பிரச்சனை வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஜாதகத்தில் வந்து செவ்வாய் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா கோச்சாரத்தில் செவ்வாய் இருக்கிற ராசியில் கேது வரும் காலத்தில் கணவன் மனைவி பிரச்சனை வரும். அல்லது கோச்சாரத்தில் கேது பார்வை செய்யும்போது அந்த கணவன் மனைவி பிரச்சனை வரும். அப்போ இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்குரிய தெய்வம் பார்த்தீங்கன்னா முருகன். அடுத்து பார்த்தீங்கன்னா கேதுக்குண்டான தெய்வம் விநாயகர். இப்போ முரு முருகன் கோயில் உள்ள விநாயகருக்கு நீங்கள் ஒன்பது தீபம் ஏற்றி வச்சு ஒன்பது வாரம் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னாலே போதும், உங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை நீங்கும். இந்த தீபம் ஏற்றுறது பார்த்தீங்கன்னா எண்ணெய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா ந நல்லெண்ணெய் தான் ஊற்றி தீபம் போடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு, புது அகல் விளக்கு வாங்கி வச்சு தான் நீங்கள் தீபம் போடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நீங்கள் கடையில் வாங்கும்போது நீங்கள் கலப்பு எண்ணெய், அதாவது அஞ்சு வகை எண்ணெய் ஒன்பது வகை எண்ணெய் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்காமல் ஒரே ஒரு நல்லெண்ணெய் மட்டும் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சீங்கனாலே போதும். கலப்பு எண்ணெய் திரு கலப்பு எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினா அது வேறு பலனை தரும். அதனால் நீங்கள் நல்லெண்ணெய் மட்டும் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணுங்கள். ஸ்ரீ கருப்பண்ணசாமி திருவடி போற்றி. நன்றி, வணக்கம்.